இந்த நவீன யுகத்தில் இன்றைக்கி திருச்சபைகளுக்கு நடுவில் நிறைய காரியங்கள் ஒரு குறிப்பிட்ட விதமாக நடைபெறுகிறது. நிறைய பேர் நன்றாக பாடுறாங்க, நிறைய பேர் வந்து நல்லா நடனம் ஆடுறாங்க, நிறைய பேர் வந்து நல்லா பேச்சாளராக இருக்கிறாங்க. அதாவது இந்த யுகத்தில் பார்த்திங்கன்னா நல்ல திறமையாளர்கள் ஊழிய வட்டத்தில் இருக்கிறாங்க, அறிவாளிகள் இருக்கிறாங்க. அதுபோல் சமகால கலாச்சாரத்திற்கு ஒத்து போகிற கலாச்சாரங்களை நன்கு அறிந்திருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க. அதை சில விஷயங்களை வந்து விவரித்து சொல்லுகிற, அதாவது வேதபூர்வமான சத்தியத்தை விவரித்து சொல்ல நான் சொல்ல வரல. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ஜனங்கள் நம்பணும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்கன்னு சொன்னால் அதை நம்ப வைக்கிற அந்த ஸ்கில் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப நல்லா இருக்குது. எனிகோ இன்றைய திருச்சபைகளுக்கு நடுவில் நல்ல விதமாக பாடுற பாடல்கள், வெரி குட் சிங்கர்ஸ் இருக்கிறாங்க, நல்ல வெல் டேலண்டட். அந்த மாதிரி நல்ல டான்ஸ் சினிமேட்டிக்கலாக சினிமா ரகமாக ஆடுறவங்க இருக்கிறாங்க. அது மாதிரி நல்ல சினிமா டயலாக் மாதிரி பஞ்சு டயலாக்லாம் சொல்லுவாங்கல்ல, வச பஞ்சு வசனம் பேசுகிறாங்க அப்படின்னு, அந்த மாதிரிலாம் பேச நிறைய இருக்கிறாங்க. இதை குறித்த விமர்சனங்களும் எழுகிறது. இந்த மாதிரி பாடலாமா, இந்த மாதிரி ஆடலாமா, இந்த மாதிரி பேசலாமா, இந்த மாதிரி எல்லாம் விளக்கலாமா அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வருகிறது. விமர்சனம் வருகிற பொழுது நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், அந்த நல்ல டேலண்ட்டை நீங்கள் பாராட்டலையே, அவங்க எவ்வளோ அருமையாக பாடுறாங்க அதை நீங்கள் பாராட்ட மாட்டேங்கிறீங்க, அவங்க எவ்வளோ அருமையாக ஆடுறாங்க அந்த ஆடுகிற ஒரு நல்ல திறமையை நீங்கள் பாராட்டலை, அருமையாக பேசுகிறாங்க அதை நீங்கள் அப்ரிசியேட் பண்ணலை, அதுக்கு பதிலாக ஊழியக்காரன் இப்படி பாடலாமா, இப்படி ஆடலாமா, இப்படி ட்ரெஸ் பண்ணலாமா, இப்படி மேக்கப் பண்ணலாமா, இப்படியெல்லாம் வந்து ஸ்டைல் பண்ணலாமா அப்படி கேட்குறீங்க. அவர்களிடத்தில் இருக்கிற நல்ல திறமைகளை ஏன் பாராட்டலை? இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ செக்குலர் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது உலக பொழுதுபோக்கு கலாச்சார உலகத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சினிமாவில் ரொம்ப டேலண்டட் பீப்புள் இருக்கிறாங்க. அருமையாக பாடுறாங்க, நல்ல மியூசிக்கை கம்போஸ் பண்ணுறாங்க, நல்ல மியூசிக் டைரக்ட் பண்ணுறாங்க, ரொம்ப வெரி ஸ்கில்டு பீப்புள் ரொம்ப இருக்கிறாங்க. அது மாதிரி டிவி ஷோஸ் நடத்துகிறவங்க, டாக் ஷோஸ் நடத்துகிறவங்க, இன்னும் நடித்து காட்டுறவங்க, பேசி காட்டுறவங்க, பல ஃபீல்டில் வந்து ரொம்ப திறமையாக இருக்கிறாங்க. அவங்க செய்கிற நிறைய விஷயங்கள் வந்து ஒரு மாரல் லைஃபுக்கு எதிராக தான் இருக்குது. அவங்க பண்ணுற நிறைய விஷயங்கள் வந்து ஒரு சரியான ஒரு வாழ்க்கைக்கு எதிராக இருக்குது. இதையெல்லாம் போய் நீங்கள் விமர்சிக்கிறீங்களா? இதையெல்லாம் நீங்கள் ஒன்றுமே சொல்லலையே, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அதே நேரத்தில் வந்து ஆவிக்குரிய உலகத்தில் சபையில் ஒருத்தர் பாடினா இப்படியா பாடினா, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சாங் ஆல்பம் போட்டுட்டாரு, உடனே வந்து இப்படியா ஆல்பம் நடிக்கிறது, இப்படியா வர்றதுனால சொல்கிறேன், அவன் என்னென்னமோ பண்ணுறான், அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே நீங்கள் சொல்ல எப்படி கேட்பாங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அவங்ககிட்ட போய் கேட்குறதுக்கு நமக்கு ரைட் கிடையாது. அவன் அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஃபீல்டில் இருக்கிறான், அவன் வியாபாரத்துக்காகவே பண்ணுறான். அவன் ஜனங்களை ரசிக்க வைக்கிறதுக்காக, ஜனங்களுக்கு ஒரு அம்யூஸ்மெண்ட், ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு என்ஜாய்மெண்ட், அவங்களுக்கு பொழுதுபோக்கு ரீதியான ஒன்றை கொடுக்கறதுக்காக அவன் என்ன செய்றான், மேக்சிமம் ட்ரை பண்ணுறான். அதுக்கேற்றபடி நடிக்கிறான், அதுக்கேற்றபடி பாடுறான், அதுக்கேற்றபடி இசையமைக்கிறான், அதுக்கேற்றபடி ஆடுறான். இவங்ககிட்ட போயிட்டு ஏன்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஜனங்களுக்கு வேணால் கொஞ்சம் வார்னிங் கொடுக்கலாம். அவங்ககிட்ட போய் இப்படி நீ நடிக்கலாமா, இப்படி பாடலாமா, ஏன்னா அதுக்குன்னே அந்த ஃபீல்டு இருக்குது. நாம தான் அடையாளம் கண்டு கொண்டு ஒதுங்கணுமே என்று அவங்ககிட்ட போயிட்டு இப்படியெல்லாம் நீ பண்ணலாமா, அப்படியெல்லாம் பண்ணலாமா, இப்படியா நீ ஆடுறது, இப்படியா பாடுறது, இப்படியா பேசுறது, அப்படியா இப்படியா நையாண்டி பண்ணுறது அப்படிலாம் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவனுக்கு ஃபண்டமெண்டல் ரைட் இருக்குது நாட்டில். அவன் இந்த காலத்துடைய பொழுதுபோக்கு கலாச்சாரத்துடைய அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அப்போ அங்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறீங்க, இங்கே வந்து கேட்குறீங்களே, அப்படி கேட்குறவில்லை. ஏன் கேட்குறோம்? அதாவது இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் கிறிஸ்தவ சபை சூழலில் நிறைய பேர் பாடல் கொண்டு வராங்க. நன் அவங்களுடைய அந்த singing டேலண்ட்டை நாம் வந்து நிச்சயமாக ஐடென்டிஃபை பண்ணோம், அதை அப்ரிசியேட் பண்ணோம். அதாவது நல்லா பாடுறாங்க. ஆனால் இந்த பாடல் ஆல்பங்கள் தயாரிக்கிற முறை, அவர்கள் ஆராதனை நடத்துகிற முறை, அவர்கள் தங்கள் சொல்ல வந்ததை சொல்லி விளக்குற முறை, இவைகளெல்லாம் எப்படிப்பட்ட தரமுடையதாக இருக்குன்னா, சினிமாக்காரன் எந்த நோக்கத்தோடு செய்கிறானோ, அவன் என்ன நோக்கத்தோடு செய்கிறான்? ஜனங்களுக்கு அம்யூஸ்மெண்ட் கொடுக்கணும், பொழுதுபோக்கு கொடுக்கணும், அவங்கள என்ஜாய் பண்ண வைக்கணும், அவங்கள கொஞ்ச நேரம் உலகத்தை மறந்து இருக்க வைக்கணும், அவங்கள ஈர்க்கணும், அவங்கள வந்து என்ன செய்யணும், அட்ராக்ட் பண்ணணும், ஒரு ஃபேசினேஷன் அவனுக்கு கொடுக்கணும், அதான் செய்கிறான். அதே பாணியத்தான் நீங்கள் பின்பற்றி பாடல் ஆல்பம், உனக்கு கிறிஸ்தவ பாடல் ஆல்பம் தான். ஆனால் அதை தயாரிக்கிற முறை, அதில் நீங்கள் கொடுக்குற காட்சிகள், அதில் நடிக்கிற விதங்கள், அதில் போடுகிற நடனங்கள், ஆடுகிற விதங்கள், அமைக்கிற மியூசிக்கல், இது எல்லாம் எந்த நோக்கத்தில் இருக்குன்னு சொன்னால், சினிமாக்காரன் வந்து எந்த நோக்கத்தில் பண்ணுறான்? ஒன்று கமர்ஷியல் மோட்டிவில் பண்ணுறான். இன்னொன்று இன்னும் இன்னும் மக்கள் நம்மளை ரசிக்கணும், இன்னும் இன்னும் நம்ம மக்களை விரும்பணும். நான் நடிக்கிற விதத்தில், பாடுற விதத்தில், ஆடுற விதத்தில், நான் பேசுகிற விதத்தில் people must be attracted more, ரொம்ப அவங்க அட்ராக்ட் ஆகணும். இந்த நோக்கத்தோடு செய்கிறான். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவ உலகத்திலையும் நிறைய பாடல்கள் இந்த நோக்கத்தில் தான் வெளிவருகிறது. நிறைய ஆராதனை முறைகள் இந்த நோக்கத்தில் தான் வெளிவருகிறது. இன்னை ஆடுகிறோம் பாடுகிறோம் நிறைய காரியங்கள் செய்கிற பொழுது இந்த நோக்கத்தில் தான் வெளிவருகிறது. சரி இருக்கட்டுமே, நீங்கள் ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க? உண்மையில் இந்த மாதிரி நோக்கத்தில் அவங்க செய்கிற வேலையில் சினிமா உலகத்தில் உள்ளவனை வந்து நம்ம எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணலையோ அதை மாதிரி இவங்களையும் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நாம் எப்படி நீ எப்படி ஆடலாமா, இப்படி பாடலாமா, இப்படியெல்லாம் நீ வந்து ஸ்டைல் பண்ணிட்டு வரலாமா, இந்த மாதிரியெல்லாம் நீ வந்து விஷயங்களை வந்து பேசலாமா அப்படின்னு நாம் எப்படி கேட்க முடியும்?
அவனுக்கு ரைட் இருக்குது, ஜனநாயக நாட்டில் இருக்கிறான். ஏன் கேட்குறோம்? கேட்குறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அவங்க வந்து ஒரு சினிமா, அதாவது கிறிஸ்தவர்கள் ரசிக்கிறதுக்குன்னு ஒரு பாடல் ஆல்பம் போடட்டும், பிரச்சனை இல்லை. அவங்க வந்து கிறிஸ்தவ ரசிக்கிறதுக்குன்னு ஒரு ஆராதனையை வந்து ஆராதனை மாதிரி ஒரு ஷோ உருவாக்கட்டும், பிரச்சனை இல்லை. அவங்க கிறிஸ்தவ ரசிக்கிறதுக்குன்னு ஒரு டாக் ஷோ பண்ணட்டும், பிரச்சனை இல்லை. அப்புறம் ஏன் வந்து கேட்குறோம், இதை தவறுன்னு ஏன் சொல்கிறோன்னா, வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டு காரியம் செய்கிறாங்க. ஒன்று, பாடல் ஆல்பம் போட்டது சினிமா தன்மையோடு சினிமா ரகத்தோடும் அதே சினிமாக்காரனுடைய நோக்கத்தோட பார்க்குறவங்க ரசிக்கணும், பார்க்குறவங்க ஈர்க்கப்படணும், நமக்கு கமர்ஷியலாக என்ன செய்யணும், we must have some benefit. இந்த நோக்கத்தில் செஞ்சுட்டு ரெண்டு காரியம் சொல்கிறாங்க. ஒன்று, all these things we are doing for the sake of God in order to glorify God. தேவனை மகிமைப்படுத்துறதுக்கு செய்கிறோம். இதில் தான் பிரச்சனை வருது. நீங்கள் நல்லா பாடுங்க, ரசிக்கட்டும் மக்கள். நீங்கள் நல்லா ஆடுங்க, ரசிக்கட்டும் மக்கள். ஏன்னா சினிமா துறையில் அவ்வளோ பண்ணுறத ரசிக்கிறதுக்கு ஒரு பெரிய மாசு இருக்கிறது மாதிரி கிறிஸ்தவ கூட்டத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க ரசிக்கட்டும், நீங்கள் பாடுங்க ஆடுங்க, அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இது தேவனை மகிமைப்படுத்துறதுக்காக இப்படி பாடுறோம். எதுக்காக? அங்கே ஒரு ஒரு அஞ்சு வாலிபனை இல்லை ஒரு பத்து வாலிபனை இங்கே ஒரு பத்து வாலிப பிள்ளைகளை ஆட விட்டு சினிமாவில் ஆடுகிறது மாதிரி ஆட விட்டு ஒரு பாடல் வெளியே கொண்டு வரீங்கன்னா இதனுடைய நோக்கம் என்ன? அந்த சினிமாக்காரனுக்கு என்ன நோக்கம் இருக்குது, அதே நோக்கம்தான். இந்த நோக்கத்தை நீங்கள் வச்சு செய்யும் பொழுது இந்த நோக்கத்தை மறைக்கிறீங்க. மறைச்சி என்ன சொல்கிறீங்க? நாங்கள் ஏன் இதை பண்ணுறோம் தெரியுமா? நாங்கள் தாவீதை மாதிரி நடனமாடுறோம், தாவீதை மாதிரி பாடுறோம், தாவீதை மாதிரி ஆடுறோம். இல்லை, அந்த நோக்கம் தவறு. நீங்கள் தவறான காரணத்தை கற்பிக்கிறதுனால ஆண்டவர் இந்த விதமாக மகிமைப்பட வாய்ப்பில்லை. அதற்கு வேதாகமம் சாட்சி, சத்தியம் சாட்சி, தேவ ஆவியானவர் சாட்சி. இரண்டாவது, தேவனோடு பழகி வாழ்கிறவர்களுக்கு ஆண்டவர் இந்த மாதிரிப்பட்ட முறையில் மகிமைப்படுறது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் சென்ஸ் இருக்கு. இந்த மாதிரிப்பட்ட பேக்ரவுண்டில் தான் இதை தவறுன்னு சொல்கிறோம். நீங்கள் நல்லா பாடுறத வந்து ஏன் பல இடத்துல கம அதாவது விமர்சிக்க நேரிடுகிறது? என்ன அருமையாக பாடுறீங்க, எல்லாருமா பாடிட முடியும்? நீங்கள் ஆடுற மாதிரி எல்லாரும் ஆடிட முடியுமா? நீங்கள் பேசுகிற மாதிரி எல்லாரும் பேசிட முடியுமா? ஏன் விமர்சிக்கிறோம்? நீங்கள் இதெல்லாம் எதுக்கு செய்கிறேன்னு சொல்கிறீங்க? ஆண்டவரை மகிமைப்படுத்த செய்கிறோம். அப்போ இது வந்து மற்றவர்களுக்கு பின்பற்றத்தக்கதான ஒரு என்னவாக மாறிடுது, ஒரு மாதிரியாக மாறிடுதுல்ல. அவன் அடுத்த ஜெனரேஷன் என்ன பண்ணுது? ஓஹோ, நாமும் இப்படித்தான் பாடல் பா ஆண்டவரை மகிமைப்படுத்துறவில்ல, இங்கே ஒரு ப பத்து வாலிப பிள்ளைகளை ஆட விடணும், அங்கே பத்து வாலிப பையனை ஆட விடணும், சினிமாக்காரன் எப்படி ஆடுவான், அப்படி ஆடினா தான் ஆண்டவர் மகிமைப்படுவார்னு சொன்னால் நம்ம ஆண்டவரை குறித்து ஒரு ராங் பிக்சரை கொடுக்குறோம், ஒரு ராங் கான்செப்டை கிரியேட் பண்ணுறோம், ஜனங்களுக்கு ஒரு ராங் பிரசிடென்ஸை உருவாக்கி கொடுக்குறோம், ஒரு தவறான பின் முன்மாதிரி உருவாக்கி கொடுக்குறோம். அதைத்தான் நம்ம தவறுன்னு சொல்ல வேண்டி வருது. இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் திறமைகளை கொண்டு பாடுகிறீங்க, நல்லது. நீங்கள் திறமைகளை கொண்டு ஆடுகிறீங்க, நல்லது. நீங்கள் திறமைகளை கொண்டு நல்ல ஆல்பம் கிரியேட் பண்ணுறீங்க, நல்ல காட்சிகளை உருவாக்குறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. ஆனால் அதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னா, இது அபிஷேகத்தில் பண்ணணும்னு சொல்கிறீங்களே, that is wrong, அது அபாமினேஷன். நீங்கள் சினிமாக்காரனுக்கு என்ன மோட்டிவ் இருக்கோ அந்த மோட்டிவில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் அதை கொண்டு போகும் பொழுது நாங்கள் இதில் எப்படி பாடணும் தெரியுமா?
நாங்கள் இதெல்லாம் எப்படி பேசுகிறோம் தெரியுமா? எப்படி நாங்கள் இப்படி ஆடுறோம் தெரியுமா? Because of the anointing. அதில் தான் you are committing the sin, you are going wrong. நீங்கள் மக்களை ஈர்ப்பதற்காக, மக்களை ரசிக்க வைப்பதற்காக எல்லா காரியங்களையும் செய்துட்டு ஆண்டவருக்கு இது மகிமைன்னு சொல்கிறீங்களே, இந்த மகிமைப்படுத்துகிற இந்த முறையை அடுத்த ஜெனரேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறவல்ல ஒரு ஃபால்ஸ் கிறிஸ்டியானிட்டி என்ன செய்கிறது? முழுமையடைகிறது. இதெல்லாம் நீங்கள் பண்ணுற திறமையில் உங்களுக்கு திறமை இருக்கிற அதை அப்ரிசியேட் பண்ணலாம். ஆனால் அந்த திறமையை நீங்கள் அபிஷேகம்னு சொல்கிறீங்களே, சினிமாக்காரன் எல்லாம் பண்ணுறது அபிஷேகத்திலையா? இப்போது சினிமா உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு டைரக்டர் வந்து கிறிஸ்தவ டைரக்டர் நல்ல படம் எடுப்பார். அவரை குறித்து எல்லாருமே நல்லா பேசுகிறார், அருமையாக மற்ற மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறது வெரி குட். அந்த விஷயத்தில் அவருடைய அந்த படம் எடுக்கிற பாணிகள், தயாரிக்கிற பாணிகள், வெளியிடுகிற பாணிகள் எல்லாத்தையும் ஒருத்தர் பாராட்டலாம். ஆனால் அதுக்கு பின்னால் என்ன சொல்லப்படுகிறதுனா, இது எல்லாத்துக்கும் இயேசுநாதர் தான் பின்னால் இருக்கிறாரு, அவர் தான் என்ன படம் எடுக்க வைக்கிறாரு, அவர் தான் என்ன படத்தை தயாரிக்க வைக்கிறாரு, அந்த மாதிரி சொல்ல வருகிற வேளை இது வந்து தவறான முன்மாதிரியாக மாறுது. அப்போ அடுத்தவன் வரான், ஆண்டவர் தான் என்னங்க ஆட வச்சிருக்கிறாரு. அடுத்தவன் வரான், ஆண்டவர் தான் இப்படி நடிக்க வச்சிருக்கிறார், நான் ஹீரோயினாக இருக்கிறது ஹீரோவாக இருக்கிறதெல்லாம் கர்த்தருடைய கிருபை தான், அதனால தான் எனக்கு டாப்பில் வந்து நிறைய கால் ஷீட்டில் கிடைக்குது அப்படி சொல்ல வரான். அப்போ இப்படி வருகிற வேளை அது தவறான முன்மாதிரி, அதைத்தான் தவறுன்னு சொல்கிறோம். உங்கள் திறமைகள் பாராட்டத்தக்கவைகளாக இருக்கலாம். உங்களுடைய ஆடுகிற திறமைகளெல்லாம் சும்மாவெல்லாம் ஆட முடியாதுங்க. எனக்கு நிறைய கிறிஸ்தவ ஊழியர்கள் கிறிஸ்தவ உலகத்தில் வந்து அவ்வளோ அருமையாக ஆடி காட்டுறாங்கன்னா அவங்க அவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்திருக்கிறாங்க, அவ்வளோ ட்ரைனிங் எடுத்திருக்கிறாங்க. அதை நீங்கள் வந்து சாதாரணமாக நினைக்க முடியாது. எல்லாரும் ஆடிட முடியுமா? அவங்கள மாதிரி முடியாது. ஆனால் அதற்கு நீங்கள் சொல்லுகிற காரணம் தேவனை மகிமைப்படுது, that is wrong. அதற்கு சொல்லுகிற காரணம் அது அபிஷேகம், that is wrong. இதைத்தான் விமர்சிக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் செய்கிறதை தேவனுடைய நாம மகிமைக்கென்று செய்கிற பொழுது மக்கள் தவறான விதமாக தேவனுக்கு மகிமை செலுத்த ஆரம்பிக்கிறார்கள். தேவனுக்கேற்ற வாழ்க்கை வாழ்ந்து மகிமைப்படுத்துவதற்கு பதிலாக மத்தேயு ஐந்து பதினாறு என்ன சொல்லும்? மனிதர்கள் உங்களுடைய நற்கிரியைகளை பார்த்து பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்தும்படியாக உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்க கடவது. மத் யோவான் பதினைந்து எட்டு என்ன சொல்லுவார்? நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பலாம் தேவன் மகிமைப்படுவார். சினிமாவில் ஆடுகிறது மாதிரி ஆடி காட்டியல்ல, சினிமாவில் பேசுகிற மாதிரி பேசி காட்டியல்ல, சினிமாக்காரன் வந்து எப்படி பாடல்களை வந்து ஆல்பம் போட்டு வெளியே கொண்டு வர அந்த மாதிரி பண்ணுறதுல அல்ல. எல்லாம் பக் தேவ பக்திக்கு ஏதுவாக இருக்க வேண்டும். எபிரேயர் பன்னிரெண்டு இருபத்தெட்டு சொல்லுகிறபடி பயத்தோடும் பக்தியோடு தேவனை ஆராதிக்கணும். அதற்கு இடையூறாக வருகிற பொழுது அது விமர்சிக்கப்படும், அது சுட்டி காட்டப்படும், அது பார்த்து விட்டு பார்க்காமது போல் இருக்கத்தக்க ஒன்று அல்ல. ஆமார்கள், இந்த ரெண்டு கருத்துக்களை தான் நீங்கள் மனதில் வைக்க வேணும். திறமைகள் இருக்கிறது, பாடல் திறமை, நடன திறமை, பேச்சு திறமை, அறிவு திறமை, நல்ல பர்சனாலிட்டி இருக்கிறது, நல்ல அப்பியரன்ஸ் இருக்கிறது, எவ்ரி திங் is there. ஆனால் இவைகளுக்கு பின்னாலே ஜனங்களுக்கு ஒரு நல்ல ஷோ கொடுக்க வேண்டும், நான் ஜனங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க வேண்டும், ஜனங்களை ரசிக்க வைக்க வேண்டும், ஜனங்களை ஈர்க்க வேண்டும் நோக்கம் இருக்கும் பொழுது இந்த நோக்கத்தை மறைத்து நீங்கள் தேவனை மகிமைப்பட சொல்கிற பொழுது ஒரு தவறான சந்ததிக்கு நீங்கள் போதிய ஊக்கமளிக்கிறீர்கள். இதற்கு பின்னால் இருக்கிறது அபிஷேகம் அல்ல, இதற்கு பின்னால் இருக்கிறது வெறும் திறமை மட்டுமே. அபிஷேகம் ஆண்டால் அங்கே பரிசுத்தம் இருக்கும். அபிஷேகம் ஆண்டால் வேத வசனங்களோடு ஒத்துப்போகிற செயல்பாடு இருக்கும். அபிஷேகம் இருந்தால் அந்த தோற்றமே ஆண்டவருக்கு ஏற்றதாக இருக்கும். மற்றவர்களும் பயபக்தியோடு ஆண்டவரை தேடுவதற்கு தூண்டப்படுகிற ரகசியம் கூட தான் இருக்கும். இல்லை என்றால் இந்த நவநாகரி உலகத்திற்கு ஏற்றபடியான அந்த கலாச்சாரத்துக்குள் ஏதோ செய்கிறதா மாறிவிடும். எனவே நீங்கள் செய்கிற காரியங்கள் தேவ நாமம் மகிமைப்படுகிறது சொல்லுகிற பொழுது நீங்கள் ஒரு பெரிய தவறை செய்கிறீர்கள். நீங்கள் திறமைகளை கொண்டு செய்கிற காரியங்களை தேவ அபிஷேகம் என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் ஒரு தவறை செய்கிறீர்கள். எனவே அவைகள் சுட்டி காட்டப்பட வேண்டியது உண்மையான தேவாவியை பெற்ற எந்த ஒருவருக்கும் கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை அவன் தட்டி கழிக்க முடியாது. எனவே இவைகளை குறித்த போதிய கரிசனையும் போதிய பார்வையும் நமக்கு அவசியம் என்பதைத்தான் தேவ சமூகத்தில் அறிந்து கொள்ள வேண்டும்.